வணக்கம் ஏர்லே விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரை இப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது பொது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்திரங்கள் வருதோ அதை வந்து நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஸோ வீடியோட இனில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் ஈஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது அதிபதி சுக்கரன் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சில் இருக்காருங்க ஸோ அஞ்சில் வந்து நீச்சமாக இருக்கிறனால கொஞ்சம் குழந்தைகள் கொஞ்சம் இடஒடமாக பேசுகிறது கொஞ்சம் வந்து வேலையில் வந்து வேலை பலுக்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிற விஷயங்கள்லாம் இருக்கும் ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கடன் வாங்கிட்டிங்கன்னா கடன் சம்மந்தமான விஷயங்கள் கடன் அடைக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து கொஞ்சம் சலனங்கள் கொஞ்சம் வந்து டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு ஐந்தாம் அதிபதியான புதன் ஏழில் இருக்குதுங்க ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இப்போ குருடைய சாதத்தில் இருக்கும் உங்கள் முயற்சிகள் பெரிய வெற்றிகள் இருக்கும் பெரிய லாபங்கள்லாம் வர்றதுக்கானலாம் இருக்கும் ஸோ மூணு எட்டு பதினொன்று போதே சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சில நேரங்கள் வந்து ஏதாச்சும் வந்து புறம் பேசுதல் ஏதாச்சும் காசு நினச்சிக்கிட்டு மனக்குழப்பங்கள் வர்றதுக்கான வரும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஓகேங்களா பக்கத்து வீட்டுக்காரரு இளைய சகோதர சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து இல்யூஷன் சொல்லுவோம் ஸோ கற்பனையிலே வந்து நடக்காது நடந்ததாக நினச்சி நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்கும் கொஞ்சம் பொறுமையாக ஒரு அவசரமாக எந்த முடிவும் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி போட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதியான சூரியன் ஆறில் நீச்சமாக இருக்கும்போது முதலாளிங்க கொஞ்சம் இடஒடமாக பேசுவான் வேலை செய்கிற இடங்களில் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான நான் கொஞ்சம் எனக்கு கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான போது நாரில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும் பட் சில நேரங்கள் வந்து குழந்தைகள் வந்து கொஞ்சம் புத்திகர்வமாக பேசுறது நீ உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுறது கொஞ்சம் மனவேதனையை சில பேர் கொடுக்கலாம் ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஆறாம் அதிபதி அஞ்சில் நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ்ஸையோ டென்ஷன்ஸையோ கொடுத்துரும் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாதுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் மனவேதனைகள் குழந்தைகளால் வர்றதுக்கான வாய்ப்புகள் வேலையில் வந்து ரொம்ப வேலை வலுக்கள் அதிகமாக அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும் ஏன்னா நீச்சம்ங்கிறது வந்து மனசில் வந்து சின்ன சின்ன ரணங்களை கொடுக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு கருத்து பிதபேதங்கள் கொஞ்சம் வந்து கணவனை விட்டு வெளியூர் கணவன் வந்து வெளியூர் போய் பிரயாணம் என்றமான விஷயங்கள் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறமான சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படுத்தும் ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவது ரொம்ப ரொம்ப நல்லது இதில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் சந்தேகங்கள் வரும் ஸோ சந்தேகங்களுக்கு மட்டும் இடம் கொடுக்காமல் கொஞ்சம் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் ட்ரெஸ் பண்ணி போவது ரொம்ப ரொம்ப நல்லது எட்டாம் அதிபதியான குரு மூன்றில் உச்சமாக இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரிடம் கொஞ்சம் மாய் தகராறு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நான் ரொம்ப கவனமாக கற்பனையில் சில விஷயங்கள் எதுவும் நடக்காத விஷயங்கள் நடந்துருச்சுன்னு சொல்லி கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதியான சனி வக்கரமாக இருந்தும் பதினொன்றில் ரொம்ப நல்ல வளவு திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது ஒரு நல்ல வரவுகள் வெளிநாடு மற்றும் அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்களையும் சரி தொழிலும் சரி நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு பட் சனி வக்கரமாக இருக்கனால கொஞ்சம் ஸ்லோவாக வரமான ஃபீல் இருக்கும் பட் இருந்தாலும் அதிர்ஷ்டங்கள் உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குங்க எப்படி என்னங்க இப்போ பார்த்த வரையும் பார்த்திங்கன்னா பொதுப்பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபக்தி படங்கள் பக்தி பழங்களில் ரிஷப லக்னம் சூரிய திசையில் இருந்த பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னா சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது பாசஸால் வந்து சின்ன சின்ன டென்ஷன்கள் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தாயாருடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சில நேரங்களில் அம்மாக்கும் உங்களுக்குமே கொஞ்சம் வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ரிஷப லக்னமாக இருக்குது சந்திரன் திசாவது சந்திரன் சந்திரன் வந்து ஒரு பரிவர்த்தனை இருக்குதுங்க திங்கள் செவ்வாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருவும் சந்திரனும் ஒரு பரிவர்த்தனை மூணு எட்டில் இருக்கும்போது இது ஒரு தவறான பரிவர்த்தனை இதனால் வந்து ஒரு மன உளைச்சல் டென்ஷன் திங்கள் செவ்வாயில் இருக்கணும் ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் பக்கத்து வீட்டுக்காரன் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தேவையில்லாத சந்தேகங்களை தூக்கி போட்டு கொஞ்சம் எல்லாமே நல்லா இருக்கும் ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் திசா புத்தி செவ்வாய் ஏழாம் அதிபதி ஆறில் இருந்து கணவன் மனைவிக்கூட மன உளைச்சலையும் சந்தேகங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ கொஞ்சம் பொறுமையாக பொறுமைன்னா என்னென்னா ஒருத்த வந்து எமோஷனல் டடார் அடாப்டான்னு கத்துறதை விட இப்போ என்ன நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த எமோஷனில் விட்டு போகிறவரை ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க விஷபலக்னமாக அது ராகு தேசாபுத்தி அந்தங்கள் ராகு பத்தில் உள்ள ராகு வந்து மூடியிலும் புதிய தொழில் வளர்ச்சிகள் ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ இது வளர்ச்சின்னா பெரிய வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லாவே இருக்குது ஒரு பெரிய ச வாய்ப்புகள் வெளிநாடு வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள்லாம் சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து குரு தேசாபத்தினும் குரு வந்து மூணில் இருக்காருங்க ஸோ எட்டாம் அதிபதி மூன்றில் இருக்கிறது வந்து அவ்வளோன்னு ரொம்ப நல்லதுன்னு சொல்ல முடியாது ஏன்னா வந்து எட்டு கெட்டாக இருக்கனால தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கொடுக்கும் ஒரு கற்பனையிலேயே வந்து நடக்காத ஒரு விஷயம் நடந்ததாக நினச்சி ஒரு டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷப லக்னமாக இருந்து சனி தேசாபத்தினும் சனி சனி வந்து பதினொன்றில் இருக்காருங்க ஸோ என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி பதினொன்று முது திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுனாலே நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் அதுவும் வந்து ஒன்பது பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது தொழிலும் சரி தந்தை சந்தை சார்ந்த விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கிறனால வந்து பெரிய அதிர்ஷ்டம் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது பட் பக்கரமாக இருக்கிறனாலும் கொஞ்சம் ஸ்லோவரமான ஃபிலை கண்டிப்பாக கொடுக்கும் ரிஷப லக்னமாக இருந்து புதன் திசா புத்தி வந்திரங்கள் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் ஆ உங்களுக்கு வந்து இப்போ ஏழில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பாரு குழந்தைகளுடைய முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் சில பேருக்கு வந்து வேலையில் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குதுங்க ரிஷப லக்னமாக இருந்து கேது புத்தி வந்துடுங்கள் கேது நாளில் இருக்கும்போது தாயரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க கொஞ்சம் நிலப்புலன்கள் சட்ட ரீதியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது ரிஷப ரிஷபலக்னமாக சுக்கரன் புத்தி வந்துருங்க சுக்கரன் சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாம் அதிபதி அஞ்சில் நீச்சமாக இருக்கும்போது வேலையில் வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான ஃபீல் இருக்கும் கணவன் மனைவி கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் குழந்தைகள் கொஞ்சம் எடுத்து தெரிஞ்சு நம்மளை அவமானப்படுத்துறமான சூழ்நிலைகளில் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மற்றபடி என்னங்க என்னை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார்த்தை பண்ணும்போது கண்டிப்பாக வீக்கில் வந்து வாஸ்து வாஸ்து நாள் நாள் வந்து நம்ம பண்ணலாமா ஸோ வாஸ்து நாள்ல வந்து பூஜை போடலாமா பூமி பூஜை போடலாமா இப்படி வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட உண்டு ஸோ இது வந்து என்ன கிளாரிட்டினா வாஸ்து நாள் முதல்ல வந்து ஒரு டேட்டா எடுப்போம் ஸோ வாஸ்து நாள் அன்னைக்கு பூஜை போட்டவங்களுடைய விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக நடந்ததா பர்ஃபெக்டாக இருந்ததானா கிடையவே கிடையாது ஏன்னா அது ஒரு சிலருக்கு தான் ஒர்க் ஆகும் அதுவும் ஃப்ளூக்கில் ஒர்க் தான் அது வந்து வாஸ்து முழிச்சிருக்காரு வாஸ்து முழிச்சிருக்கிற அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து வீடு ரிப்பேர் பண்ணோம் வாஸ்து வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஹம்பக்கான விஷயம் ஏன்னா வந்து அது வந்து சும்மா ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்னு வச்சுப்போமே எப்படி மூல நட்சத்திரம் தான் பொண்ணு ஆவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா அந்த கதை தான் இதெல்லாம் ஓகேவா சும்மா ஜென்ரலாக தெளிச்சு விட்டு போன ஒரு சாங்கியம் அது ஜென்ரலாக ஒரு வாஸ்து நாள்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா பூமி வந்து இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க ஸோ அன்றைக்கி வந்து வாசனை பார்க்கறதை விட உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கான லக்னத்துடைய நட்சத்திரம் இது வந்து கெடாமல் அதோடைய பட்சி நல்ல ஒரு ரீதியில் இருந்து நீங்கள் வந்து அந்த முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்கள் ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம் ஸோ நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது வீடு வந்து அழகாக கடகடன் முடியும் ஸ்பீடாக முடியும் ரொம்ப அற்புதமாக வந்து நீங்கள் வீடை கம்ப்ளீட் பண்ண முடியும் இது வந்து நான் வந்து கண் எதிர்க்க இது நடந்த உண்மை ஓகேங்களா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏடாவுடமான நாட்களில் வந்து பில்டிங் ஆரம்பித்து பாதியிலே நின்று போய் லோன் கிடைக்காமல் காசு தட்டுப்பாடாக இதெல்லாம் பாதி பாதி நின்று இன்கம்ப்ளீட்டட் ஹவுசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து நாளில் பூஜை போட்டது நிறைய ஹவுசஸ் இதுலேயும் இருக்குது ஓகேங்களா ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வெறும் வாஸ்து நாளை பார்த்துட்டு இந்த மாதிரி நான் பூஜை போகிறேன்னா அது தப்புங்க ஸோ ஏதாவது வந்து யார் பேரில் இருக்க வீடு யார் அங்கே இருக்க போகிறாங்க குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி இவங்களோட ரெண்டு பேருடைய ஸ்டார் அதை வச்சு தான் வந்து நம்ம முகூர்த்தம் குறிக்கணுமே ஒழிய ஜென்ரலாக வந்து ஒரு கேலண்டரை பார்த்து முகூர்த்தம் குறிக்கிறது கேலண்டரை பார்த்து வந்து நான் வந்து வாஸ்து நான் வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம் இது வந்து நீங்கள் பண்ணி பார்த்து சு கையை சுட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஐயோ அது இது எங்கள் வீட்லேயே நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்திங்கன்னா எனக்கு அன்றைக்கி வந்து நான் ரொம்ப சின்ன வயசு ஒரு பதினாறு வயசு இருக்குன்னு சொல்லி அப்போ எனக்கு ஜோதிடம் தெரியாது அந்த டைமில் பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டோம் வீடு வந்து நாங்கள் கடைக்கால் போட்டோம் இதுக்கு முன்னாடி அது பின்னாடி ஒரு குட்டி வீடு இருந்தது அதில் இருக்கும் ரொம்ப இருந்தோம் சந்தோஷமாக இருந்தோம் பெரிய வீடு கட்டிவிட்டு நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம் போய் அடுத்த ஆண்டே வந்து எங்கள் அம்மா இறந்தாங்க அதுக்கப்புறம் பெரிய பெரிய டவுன்ஃபால்லாம் நாங்கள் சந்தித்தோம் வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போன ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது ஸோ இது கற்றுக் கொடுத்த பாடம் என்னென்னா முகூர்த்த நாள் அப்போலாம் நம்ம என்ன பண்ணுவோம் கேலண்டரை பார்த்து மு இதுதான் முகூர்த்த நாள்னு சொல்லிட்டு சொல்லி குறித்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டு தான் அதனால் வாஸ்து நாளை மட்டும் பார்க்காதீங்க உங்களுடைய நட்சத்திரம் ஸோ உங்களுக்கு பிறந்த நட்சத்திரம் அதே மாதிரி உங்கள் லக்னத்துடைய நட்சத்திரம் உங்களது மனைவி கணவன் மனைவி அந்தீங்கன்னா மனைவியோட நட்சத்திரம் லக்ன நட்சத்திரம் இது நாளைத்தையும் வச்சு ஒரு முகூர்த்தம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் ரொம்ப அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களோட வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்